நம்ம வந்து அடர்ந்த காட்டுப்பகுதியில் யானைகள் பார்க்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த சீசனில் வந்து மதிய நேரங்களில் ஈவினிங் ஹவர்ஸில் வந்து யானைகள் நிறைய வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பார்க்க தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த ரோடே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருக்குது இந்த ஏரியாவே. வாங்க ஃபுல்லாகவே வந்து ஆதிவாசிகள் எல்லாமே இருக்கிற ஏரியா இந்த ஏரியா ஃபுல்லாகவே. ஃபுல்லாகவே காட்டுப்பகுதி தான் கம்ப்ளீட்டாக. ஹில்ஸை ஒட்டி காட்டுப்பகுதி. இந்த காட்டுப்பகுதியில் நிறைய விலங்குகள், யானைகள் வந்து முகாமிட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. நிறைய ஒரு 7-8 யானைகள். போன வாரம் வந்து இந்த ஏரியாவில் ஃபுல்லாக வாழை மரம் இதெல்லாம் வந்து ரொம்ப போட்டு காலி பண்ணிடுச்சான், தும்சம் பண்ணிடுச்சான். நம்ம கொஞ்சம் ஸ்லோவாகவே போகிறோம் இந்த ஏரியாவில். பாருங்கள் ஏரியா எப்படி இருக்கு பாருங்க, இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க ஏரியா. இங்கே உள்ள மக்கள் மட்டும்தான் இங்கே வர போக்குவரத்து. சிட்டியில் இருக்கிறதுக்கும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக காட்டுப்பகுதி, ஃபுல்லாகவே அனிமல்ஸ் ஏரியா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. எப்படி இருக்கு பாருங்க பாதை.
யானை சாயந்தரமானால் இங்கே தான் தண்ணி குடிக்க வருமா. ஈவினிங் ஹவர்ஸில் ஒரு 6 மணி ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து தண்ணி குடிக்க வந்துடும். ஒரு 6, 6:30க்கெலாம் இருட்டாயிரும். 6, 6:30க்கெலாம் கொஞ்சம் இருட்டாயிரும். இந்த ஏரியா ரொம்ப காட்டுப்பகுதி தான் ஃபுல்லாக, எல்லாமே கம்ப்ளீட்டாக காட்டுப்பகுதி. வீடுகளில் குடியேற்க பழங்குடியினர் இருக்காங்க அந்த இடத்துல. விவசாயம் ஃபுல்லாக வந்து விவசாயம் பண்ணி வாழ்கிறாங்க. கரண்ட்டு கம்பி பாருங்கள், ஃபுல்லாகவே யானைகளுக்கு கரண்ட்டு கம்பி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே கரண்ட்டு கம்பி ஃபுல்லாக. இல்லைன்னா தோட்டத்துக்குள்ளே வந்து ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிடுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து விலங்குகள் ஃபுல்லாக சிறுத்தைகள் ஜாஸ்தி, கரடி கூட்டம் ஜாஸ்தி. அதனால் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஃபாரஸ்ட்டில் அலோடு கொடுக்கறதில்ல உள்ள. இங்கே விவசாயிகள் இங்கெல்லாம் இருக்காங்க. கம்ப்ளீட்டாக விவசாயம் தான் ஃபுல்லாகவே. இங்கே உள்ள மக்கள் வந்து நிறைய தோட்டம் அதெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக இன்டீரியர் இதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் இன்டீரியர். வீடுகளுக்கே ஃபுல்லாக கரண்ட்டு கம்பி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடுகளை சுற்றி ஃபுல்லாக கரண்ட்டு கம்பி தான் எல்லாமே. ஏரியாவே ஒரு நல்லாயிருக்கும் பார்க்கவே, அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த இடம்லாம் வந்து வந்து பார்க்கணும் நீங்களாம் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஃபாரஸ்ட்டில் உள்ள அத்துமீறி யாருமே உள்ளே போகக்கூடாதுங்கிறாங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ். அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். இந்த காட்டுக்குள்ளே நம்ம மட்டும் தான் ட்ராவல் பண்ணுறோம்.
அப்படியே வண்டி ஓட்டிக்கிட்டு கையில் மொபைலில் அப்படியே ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருக்கேன். ஃபுல்லாக யானையுடைய வழித்தடங்கள் சரிங்களா, கம்ப்ளீட்டாக இந்த பாதையெல்லாம் யானைகள் போகிறது ஃபுல்லாக. அப்புறம் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது எப்படின்னு தெரியல, அதுக்குள்ளே யானைகள் வந்துருங்கிறாங்க. லக்கு இருந்துச்சுன்னா நம்ம பார்க்கலாம். இருக்கும் வழியில் பாருங்கள், வழியில் இருக்கும், கவனமாக போங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே போகிறேன், ஒவ்வொரு இடமா பார்த்துட்டே அப்படியே பார்த்துட்டே போகிறேன். காட்டெருமை ஜாஸ்தியாக இருக்குன்னாங்க. சவுண்டு வருது, ஒரே ஒரு சவுண்டு. இந்த இடம்லாம் வந்து இதெல்லாம் யானை தண்ணி குடிக்க வர இடம். இந்த தொட்டி ஒரு இடத்துல தண்ணி நிறைய இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து பார்த்துட்டே இருக்குது. இந்த இடத்துல தண்ணி ஜாஸ்தியாக இருக்கும் பாருங்க. இந்த இடம் இந்த உள்ள புதருக்குள்ளேருந்து தான் யானைகள் வெளியில் வர்றது. இந்த இடமெல்லாம் கவனமாக போகணும். இங்கே நம்ம நிற்கிறது தெரியாது, நம்ம வர்றது அவங்களுக்கு தெரியாது, அதுக்கு கிராஸ் பண்ணிடும். அதுலேயும் மிலான்னு சொல்லி ஒன்று இருக்குது. மிலா இந்த தண்ணி இருக்கு பாருங்கள், இந்த இதை தண்ணி குடிக்கும் ஃபுல்லாக. மிலா மானில் வந்துட்டு பெரிய பெருசாக இருக்கும். மிலா வந்து கொம்பு பயங்கரமாக இருக்கும். ஒரு ரோடு அப்படி கிராஸ் பண்ணும்போது சரட்டுன்னு குதிக்கும். அந்த நேரத்தில் நம்ம ரொம்ப கவனமாக போகணும். ஒருத்தர் இந்த ஏரியாவில் ஜீப் ஓட்டிகிட்டு போகும்போது வந்து அவரை முட்டி அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சுன்னாங்களாம். ஒன்றுமே பார்க்க முடியல, அப்படியே வந்துட்டோம். அப்படியே வந்தால்
உடுமலையிலேருந்து அப்படியே ஃபாரஸ்ட் வழியாக வந்து அப்படியே டேமுக்கிட்ட வந்துட்டோம். அமராவதி டேம் நல்ல சூப்பராக தண்ணி ஃபுல்லாகிடுச்சுங்க. தண்ணி ஃபுல்லாகிட்டு அப்படியே கொட்டுது. தண்ணி ஃபுல்லாகிடுச்சு. டேம் வந்து ஃபுல்லாகி டேம்லேருந்து தண்ணி அப்படியே வெளியில் வந்துருக்கு பாருங்க. இப்போது நம்ம நிற்கிறது வந்து அமராவதி டேமில் நிற்கிறோம். ஃபுல்லாக அங்கே கல்லாபுரம் ஃபாரஸ்ட்டு வந்தோம். கல்லாபுரம் ஃபாரஸ்ட்டில் வந்து உங்களுக்கு எங்கேயுமே இது இல்லை. இங்கே பாருங்கள், பக்கத்தில் காட்டு பன்னி போகுது பாருங்கள். அங்கே உள்ள காட்டு பன்னி. ஒரு நிமிஷம் இருங்க, ஜூமிங் பண்ணுறேன். அதான் நிற்கிது பாருங்கள் ஒரு காட்டு பன்னி. அந்த இந்த நிற்கிது பார்த்தீங்களா காட்டுக்குள்ளே.
இது பாருங்கள், மொபைலில் அவ்வளோதான் குவாலிட்டி இருக்குது. காட்டுப்பன்னி 2 காட்டுப்பன்னி சேர்ந்துச்சுன்னா ஒரு சிறுத்தையவே கடிச்சு தின்றுதுங்க. அந்த அளவுக்கு மோசமானது காட்டுப்பன்னி வந்து. அப்படியே ரவுண்ட் அடிச்சாச்சு. அடித்து அப்படியே வந்தோம். வந்துட்டு நேராக ஃபாரஸ்ட், கல்லாபுரம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் பார்த்தோம். யானைகள் வந்து உள்ளே கொஞ்சம் உள்ள இன்டீரியரில் இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இறங்கி போகிறதுக்கு அலோடு கொடுக்கல. வெளியில் இருக்குன்னு சொன்னாங்க அந்த ஊர் மக்கள், வெளில நிற்கும் அப்படின்னு, லக்கு இருந்தால் பாருங்கள் அப்படின்னு. பார்த்தோம், வழியில் ஃபுல்லாக பார்த்தேன், எங்கேயுமே கரெக்டாக அடப்படலை. ஃபுல்லாகவே வந்து நைட் ஹவர்ஸில் வந்தோம்னா நம்ம பார்க்கலாம். பை லக்கு நமக்கு இன்னொரு டைம் நம்ம வந்து பார்ப்போம். ஃபுல்லாக வந்து யானைகள் வந்து காலையில் தான் வந்துட்டு போயிருக்கு அந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து யானைகள் வந்து ஃபுல்லாகவே ஏரியாவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது வந்து அமராவதி டேம். இப்போ பார்த்தோமே டேமுடைய ஃபுல்லாக டேமுக்கு பக்கத்துலேயே நல்லா இருக்குது. இந்த பிளேஸ் சூப்பராக இருக்குது. நல்ல ஜில்லுன்னு இருக்குது, ஜில்னஸ்ஸு, நல்ல ஒரு கிளைமேட்டு. நல்லா வந்தீங்கன்னா இங்கெல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு வந்தால் நல்லா நல்ல டூரிஸ்ட்டு, நல்ல பிளேஸ். இது வந்து பொள்ளாச்சிக்கு பக்கத்தில், உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்குது. நல்ல பிளேஸ்.